ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் சிக்கன் வாங்குறப்போ ஒரே மாதிரி பண்ணாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா வகை சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். இது லெமன் ரைஸ் கூட அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்காக கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் போதும். அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு இருபது பல் பூண்டு. இது கருவேப்பிலை பூண்டு சிக்கன் தான், அதனால் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கரு கருப்பு உளுந்து, இங்கே வெள்ளை உளுந்து போட்டால் கூட நல்லாயிருக்கும். அப்புறமா நாலு வரமிளகா, காரம் தகுந்தவாறு காரம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய அளவுக்காகவே போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வறுத்து விட்டுக்கோங்க. அதோட கரம் மசாலா ஐட்டம், பட்டை கிராம்பு கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது. கருவேப்பிலையும் பூண்டு தான் அதிகமாக இருக்கணும். அதனால் கரம் மசாலா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம் இதை போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் தாளிச்சிக்கோங்க. அப்புறமா அதில் ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இது பெரிய சைஸ் வெங்காயம்னா ஒன்று போட்டிருக்கிறேன். அப்புறமா ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கனில் மேரினேஷன் பண்ணுறதில் போட்டிருக்கிறேன், அதனால் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல. இரநூறு கிராம் சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேஷன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சிக்கனை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் நீங்கள் வந்து வறுக்கிற மசாலா பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம வந்து அதில் நாலு வரமிளகா போட்டிருக்கிறோம். அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் நாலு போட்டிருக்கிறேன். எல்லாம் இதை மாதிரி ஆனதுக்கப்புறமா சிக்கன் போட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல அந்த மசாலா, இதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை மாதிரி பவுட்ரு பண்ணி அந்த பவுடரையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த பவுடர் தான். இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்புலாம் போட்டிருக்கனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அப்புறமா ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நீங்கள் மல்லி வந்து வறுக்கிறதுல நான் போடல, அதனால் பொடி அதில் போட்டிருக்கிறேன். நீங்கள் வறுக்கிறதுல கூட வேணால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு வறுத்து பொடியாக பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா மசாலாலாம் சேர்ந்து வரணும், சிக்கனோட மிக்ஸ் பண்ணி வரணும். இதை மாதிரி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான அருமையான சிக்கன் தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அதில் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் இந்த சிக்கனுக்கு. இது எல்லா வகை ரைஸ்க்கும் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒவ்வொரு டைப்பில் நம்ம பண்ணுவோம், ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். கருவேப்பிலையும் பூண்டும் அதிகமாக போட்டு இதை பண்ணுறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எந்த ரைஸ் கூட நீ வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதமாகட்டும், லெமன் ரைஸ் கூட அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க friends. Okay, bye, thank you.